World. Myself Srinidhi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் tenth CBSE இங்கிலீஷில் The Trees பற்றி பார்க்கலாம். இதை எழுதினவர் வந்து அட்ரின் ரிச் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, மரங்களை வந்து மனிதர்கள் சிறையில் அடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னா, சில மக்கள் வந்து காம்பவுண்ட் சுவருக்குள்ளே வந்து மரங்களை வந்து நட்டு வளர்க்குறாங்க. அப்போ வந்து அது வளர வளர அதுக்கு இடம் வந்து பற்றாக்குறையாக இருக்குது. ரெண்டாவது வந்து அது சுதந்திரத்தை விரும்புது. மரங்கள் எப்போவுமே வந்து காட்டில் வந்து வளரக்கூடியது. காட்டில் வந்து பறந்து விரிஞ்சு, ரெண்டாவது அதனுடைய கிளைகள் வந்து ரொம்பவே லாங்காக வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். ஆனால் வீட்டில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதனுடைய கிளைகள் எல்லாம் வெட்டிட்டு அதை வந்து சுதந்திரம் இல்லாமல் அடைச்சி வைக்கிறாங்க. அது என்ன செய்யுது அப்படின்னா, அதனுடைய வளர்ச்சி வந்து சுவரை வெடிச்சுக்கிட்டு வெளியில் வருது. ஜன்னல் எல்லாம் அதனுடைய கிளைகள் வந்து பரவுது. எப்படியாச்சும் நம்ம இந்த சுவரை வெடிச்சிட்டு நம்ம வந்து சுதந்திரமாக நம்மளுடைய இலைகள் வந்து சுதந்திர காற்றை சுவாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரங்கள் நினைக்கிறதா இவர் வந்து சொல்கிறாரு. அதாவது வந்து எந்த ஒரு விஷயமுமே இயற்கையான முறையில் இருக்கணும். அதை தான் வந்து மனிதன் வந்து கட்டுப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத வந்து இவர் சொல்கிறாரு. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு, மரம் அப்படிங்கிறது வந்து வெளியில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளே வந்து மனிதர்கள் வந்து அதை அது வந்து கட்டுப்படுத்தி வைக்கிறதுனால அதுக்கு வந்து அதனுடைய வளர்ச்சி வந்து பாதிக்கப்படுது படுது. அதனால அது வந்து எப்படியாச்சும் நம்ம வந்து சுதந்திரமாக வளரணும் அப்படிங்கிறது தான் அதுங்க வந்து நினைக்கிறதா இவர் வந்து சொல்கிறாரு. அது எப்படி வெளியில் வருது அப்படின்னா, சுவர்களை வந்து உடச்சிக்கிட்டு ஜன்னலை தள்ளிக்கிட்டு வெளியில் வந்து செல்றதுக்கு வந்து அது முயற்சி பண்ணுது. ரெண்டாவது வந்து அதோட வேறு கிளை எல்லாமே இலை எல்லாமே வந்து சுதந்திரத்துக்காக வந்து போராடிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, மரங்கள் வந்து இயற்கைக்கு திரும்பக்கூடிய ஒரு பயணத்தை வந்து அழகான முறையில் இவர் சொல்கிறாரு. மரங்கள் அப்படிங்கிறது இயற்கையோட சுதந்திரமாக இருக்குது. மனிதனை வந்து அதை கட்டுப்படுத்த நினைக்கிறான். அதாவது இந்த மரங்கள் வந்து மனுஷனுக்கு என்ன பாடம் சொல்ல வருது அப்படின்னா, இயற்கை வந்து நம்மளால் ஒருபோதும் அடக்க முடியாது. எப்போதுமே வந்து மரங்கள் வந்து தன்னோட சுதந்திரத்தை வந்து தானே மீட்டெடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மனிதன் வந்து இயற்கையை கட்டுப்படுத்த நினைக்காம இயற்கையோட இணைந்து வாழ அவன் பழகிக்கணும் அப்படிங்கிறத. இல்லை அப்படி அவன் பழகலை, இயற்கையோடு அவன் இணைந்து வாழ முயற்சிக்காம, உதாரணத்துக்கு இயற்கையை வந்து அவன் வந்து சீண்ட ஆரம்பித்தான் அப்படின்னா அது வந்து மிக பேரழிவை தான் வந்து மனிதனுக்கு தரும் அப்படிங்கிறது தான் இந்த ஆத்தர் வந்து சொல்ல வராரு. Thank you.